ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே நெத்தலி மீன்னா நல்லா பிடிக்கும் பார்த்துருங்க. ஆனால் அதை கழுவுறது வந்து தலைச்சரை பிடிச்ச ஒரு வேலை தான் கட்டில. அதுக்கு தலையை பிச்சு வாலை பிச்சு அப்புறம் அதை அங்கே தூக்கி போடுறதுக்குள்ளே நம்மளே ஒரு வழியாகி டயர்ட் ஆயிடுவோம் கட்டில. ஆனால் வந்து கடவுள் நமக்கு கத்திரிக்கோல்னு ஒரு விஷயம் தந்திருக்கப்ப இதெல்லாம் பயங்கர ஈஸி தான் கட்டில. அதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. கத்திரிக்கோல் எடுங்க, மீனை எடுங்க, டக்குன்னு அதுக்கு தலை வயிறு வாலுன்னு வெட்டிகிட்டே இருக்கலாம். நம்ம வந்து மீனை வெட்டணும்னு நினைக்கும் போது நம்ம மனசில் வரக்கூடிய விஷயம் அது ஒரு பேப்பர். பேப்பரை வெட்டுற மாதிரி தான் மீனை வெட்டுறோம்னு நினச்சிட்டு வைங்களேன், சர மாதிரியே வேலை நடந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மீனை வந்து கை வச்சு இந்த நெத்திலி மீனெல்லாம் தலையை வாலை குடலெல்லாம் வெளியே எடுக்கும்போது அந்த மீனுக்கு வயிற்றுல இருக்க ஒரு மாதிரி நெய்ச்சத்து வந்து நம்ம கையில் ஃபுல்லாக வழுகழு வழு சளி சளி சளுன்னு அங்கங்கே ஒட்டி ஒட்டி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் பார்த்துருங்க. ஆனால் ஆனால் அதே இது நீங்கள் கத்திரிக்கோலை வச்சு வெட்டும்போது இந்த ஒரு பிரச்சனை வராது. அது பாட்டுக்கு பூ போல் வெட்டிட்டு போகும். நம்ம கையிலலாம் ஒரு சொட்டு அழுக்கு அங்கே இங்கேன்னு இருக்கவே இருக்காது கேட்டீங்களா. கண்டிப்பாக நீங்கள் வந்து நெத்திலி மீன் வந்து எத்தனை ஒரு லாரி லாரியாக கொண்டு தந்தாலும் ஒரு கத்திரிக்கோலை வச்சு ஒரு நிமிஷத்தில் வெட்டிடலாம் பார்த்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், சரியா?